We the Phoenix.
இன்றைய தினமணி செய்தித்தாளில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, 236 வட்டாரங்களில் வெற்றி பள்ளிகள் திட்டம் ரூபாய் 111 கோடி ஒதுக்கீட்டில் செய்யப்படும்னு அரசாணை வெளியிட்டிருக்கு தமிழ்நாடு அரசு. அதாவது இந்த நிகழ் கல்வியாண்டில் மட்டும் 236 வெற்றி பள்ளிகள் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வெற்றி பள்ளிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து வெற்றி பள்ளிகளுக்கு முன்னாடி அரசுடைய மாதிரி பள்ளிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதாவது மாதிரி பள்ளிகள், தகைசால் பள்ளிகள் ரெண்டு பள்ளிகள் இருக்குது. 1000 மாணவர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பள்ளிகளை தேர்வு செய்து அங்கே வந்து டிஜிட்டலைஸ்டாக மாற்றினா அதுக்கு வந்து தகைசால் பள்ளிகள். அதே போல் மாவட்டத்தில் ஒரு பள்ளியை தேர்வு செய்து, அதாவது மாவட்டத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கி அந்த பள்ளியை வந்து அரசுடைய உயர்கல்வி நிறுவனங்களுக்கு, கல்வி நிறுவனங்களில் வந்து அவங்கள வந்து சேர்க்கை பெற செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது அந்த அரசு மாதிரி பள்ளி. இந்த அரசு மாதிரி பள்ளி ஒரு மாவட்டத்துக்கு ஒன்று அப்படிங்கிற விதம் 2021-22 தொடங்கப்பட்டு 3 ஆண்டுகளில் மொத்தம் 38 மாவட்டங்களில் 38 உண்டு உறைவிட பள்ளிகள், மாவட்ட மாதிரி பள்ளிகள் வந்து செயல்படுத்தப்பட்டு நடைமுறை இருக்குது. இப்போ இந்த பள்ளியோட நோக்கமே என்னென்னா, அகில இந்திய முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழக மாணவர்களை, அரசு பள்ளி மாணவர்களை இடம்பெற செய்கிறது அதோட நோக்கம். ஸோ இதை பார்த்தோம்னா, முதல் கல்வியாண்டில் பார்த்தோம்னா முதலாம் ஆண்டில் மட்டும் 75 மாணவர்கள் உயர்கல்வி நிறுவனங்களில் பயிலுவதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதே போல் இரண்டாம் ஆண்டில் 274, மூன்றாம் ஆண்டில் 628ன்னு இப்படி தொடர்ந்து படிப்படியாக உயர்ந்துக்கிட்டு இருக்க இந்த சூழலில் இந்த வருஷம் மட்டும் 901 மாணவர் வந்து முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் இடம்பெற்றிருக்காங்க. இப்படி இந்த திட்டம் வந்து படிப்படியாக வெற்றி அடைஞ்சதுனால இந்த மாதிரி பள்ளியில் கிடைச்ச நம்ம அவுட்புட்டை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ வந்து ஒவ்வொரு பிளாக்குள்ளேயும் எடுத்துகிட்டு போகிறாங்க, ஒவ்வொரு வட்டாரத்துக்குள்ளேயும் எடுத்துகிட்டு போய் அதை செயல்படுத்தணும்னு அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு. அதன் அடிப்படையில் கடந்த 4 ஆண்டுகளில் மாதிரி பள்ளியில் கிடைத்த அனுபவத்தை எடுத்துகிட்டு போய் மாவட்ட உண்டு உறைவிட மாதிரி பள்ளியில் பின்பற்றப்பட்ட அந்த நடைமுறையை வட்டாரத்தில் ஒரு பள்ளியை தேர்வு செய்து அங்கே வந்து இந்த ப்ரொசீஜரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. அதை தான் வந்து என்ன வெற்றி பள்ளிகள் திட்டங்கள் சொல்லுவாங்க. வெற்றி, VETRI, வெற்றினா என்னென்னா vibrant educational targeting reputed institution. அதான் VETRI, vibrant educational targeting reputed institution பள்ளிகள் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. இந்த அறிவிப்பு வந்து 414 வட்டாரங்களில் உள்ள 500 வெற்றி பள்ளிகளில் இது பின்பற்றப்படும், உருவாக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு வட்டாரத்தில் ஒரே ஒரு மேல்நிலை அரசு மேல்நிலை பள்ளியை செலக்ட் பண்ணுறாங்க. அதை தேர்வு செஞ்சு அந்த பள்ளியை வந்து என்ன பண்ணுறோம்னா வெற்றி பள்ளியாக தரம் உயர்த்தப்படுது. அது எப்படின்னா வந்து அந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட உண்டு உறைவிட அரசு மாதிரி பள்ளியில் கிடைச்ச அவுட்புட்டை கொண்டு போய் அங்கே ஒவ்வொரு பிளாக்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலை, ஹையர் செகண்டரி ஸ்கூலை செலக்ட் பண்ணி அங்கே வந்து இதனுடைய வசதிகளை வந்து அங்கே உருவாக்கி இந்த பள்ளியிலையும் ஒரு மாதிரி பள்ளிகளுக்கு இணையாக மாற்றுறோம். ஆனால் இதை மாதிரி பள்ளின்னு சொல்லாமல் வெற்றி பள்ளிகள்னு சொல்கிறோம். சரி, இந்த வெற்றி பள்ளியில் கொண்டு வரதுனால என்ன சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று, பள்ளியில் வாரந்தோறும் உயர்கல்வி வழிகாட்டி வகுப்புகள் நடைபெறும். ரெண்டாவது வந்து முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் நுழைவதற்கான தயாரிப்புக்காக பயிற்சி தாள்கள் வழங்கப்படுது. மூணாவது வந்து காணொளி பாடங்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு நேரடி பயிற்சிகள் இங்கே வழங்கப்படுது. அது மட்டும் இல்லை, ஒருங்கிணைப்பையும் தரமான உள்ளீடுகளையும் இது யார் பார்க்குறான்னா மாதிரி பள்ளிகள் தான் இதுக்கு பார்க்குறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாதிரி பள்ளி தான் இதை ஒருங்கிணைக்கிறாங்க, தரமான உள்ளீடுகளை இதுக்கு வழங்குறாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா ஒவ்வொரு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 படிக்கக்கூடிய மாணவங்க, விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய பயிற்சியில் சேர்ந்து பயன் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல் அரசாங்கத்துடைய நோக்கம் என்னென்னா, இந்த வட்டார அளவிலான வெற்றி பள்ளி திட்டத்து மூலயமா ஏறத்தாழ 50,000 மாணவர்கள் பயன்பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் மூலயமா முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழ்நாட்டிலேருந்து அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவருடைய பயன்பெறுவோருடைய எண்ணிக்கை 50,000ஆக உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக அரசாங்கம் வந்து 111.37 கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதில் முதல் கட்டமாக இந்த கல்வியாண்டில் 2025-26 கல்வியாண்டில் மட்டும் 54.73 கோடி ஒதுக்கீட்டில் 236 வட்டாரங்களில், அதாவது பிளாக்ல வந்து செயல்படுத்துகிறாங்க. அடுத்த ஆண்டு இதே வந்து 2026-27 கல்வியாண்டில் மீதமுள்ள 178 வட்டாரங்கள், மொத்தம் வந்து 414 வட்டாரங்களில் அடுத்த ஆண்டு வந்து 178 வட்டாரங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். இதன் மூலியமாக 500 வெற்றி பள்ளிகள் தொடங்கப்படும்னு இந்த செய்திக்குறிப்பில் இடம்பெற்றிருக்கு. நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.